வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்போ உங்கள் வாழ்க்கையில் மிக அதிகமான மன அழுத்தத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த மன அழுத்தத்திலேருந்து விடுபட்டு எப்படி நீங்கள் மன அமைதியாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. குமார்னு ஒரு நபருக்கு அவர் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப அதிகமான ப்ரெஷர். அவர் கூட வேலை பார்க்குறவங்க மற்றும் மேனேஜர்ஸோட தொடர்ந்து அவருக்கு மீட்டிங் நடந்துக்கிட்டே இருக்குங்க. மற்றவர்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் இவருக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. எல்லாரும் ஏதோ சத்தம் போடுற மாதிரி அவருக்கு இருக்குங்க. ரொம்ப எரிச்சல் அடைகிறாரு. மன அமைதி கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவருக்கு வர ஆரம்பிக்குது. அந்த எரிச்சலோடு என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தாவது மன அமைதியோடு இருக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. மனைவி பிள்ளைகளுக்கிடையே சண்டை நடக்குதுங்க. எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். வீட்டில் குமாருடைய மகன் ஒருத்தன் டிவி ரிமோட்டில் வால்யூமை ரைஸ் பண்ணுறான். அந்த சத்தம் இன்னும் குமாருக்கு மிக அதிகமான எரிச்சலை கொண்டு வருதுங்க. குமார் உடனே வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. எங்கேயாவது மன அமைதி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நடந்து போகிறாரு. வீட்டு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குங்க. அந்த பார்க்கில் ஒரு மரத்துக்கடியில் போய் உட்காராரு. இந்த பார்க்லேயாவது தனக்கு மன அமைதி கிடைக்காதா அப்படின்னு குமார் உட்காந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து நிறைய இளைஞர்கள் அந்த இடத்துக்கு வராங்க. வந்து எல்லாரும் கத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மிகப்பெரிய இடையூறை குமாருக்கு ஏற்படுத்துதுங்க. ரொம்ப கோபத்தோட குமார் அந்த பார்க்கை விட்டு வெளியே போகிறாரு. சில கிலோமீட்டர் அப்படியே நடந்து போகிறாரு. பார்த்தா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து இருக்காரு. இந்த இடத்துலயே தனக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு குமார் நினைக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா மிருகங்கள் எல்லாம் கத்த ஆரம்பிக்குது. ஐயோ, இந்த இடத்துலையும் எனக்கு அமைதி கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் குமார் இருக்காரு. அப்போ ஒரு மலை உச்சி அங்கேருந்து பார்க்குறாருங்க. அந்த மலை உச்சிக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா அங்கே எனக்கு மன அமைதி கிடைக்கும், எந்த சத்தமும் இருக்காது, எந்த இடையூறும் எனக்கு இருக்காது அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு அந்த மலையை ஏறி அந்த மலை உச்சிக்கு குமார் போகிறாரு. மலை உச்சிக்கு வந்து ஒரு பாறையில் குமார் உட்காராருங்க. இந்த இடத்துல தனக்கு அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் குமார் இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மேலே ஒரு ஃப்ளைட் பறக்குதுங்க. மிக அதிகமான சத்தம் வருது. குமாருக்கு பயங்கர கோபம். இவ்வளோ கஷ்டப்பட்டு மலையேறி வந்து இந்த இடத்துலையும் எனக்கு அமைதி இல்லையே, இங்கேயும் சத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குமார் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாம் பிச்சு எறிகிறாரு. உருண்டு பிறண்டு கீழே இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் தூக்கி எறிகிறாருங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் குமார் ஓட ஆரம்பிக்கிறாரு. கத்தி கூப்பாடு போடுறாரு. ஐயோ, எனக்கு நிம்மதி இல்லை, எல்லா பக்கமும் இரைச்சல் சத்தமாக இருக்கு, எனக்கு அமைதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் அவர் ஓடிக்கிட்டு இருக்காருங்க. கடைசியில் டயர்டாகி ஒரு மரத்துக்கு அடியில் போய் சாஞ்சு உட்காராருங்க. அந்த நேரத்தில் குமாருக்கு பயங்கரமாக மூச்சு வாங்குதுங்க. குமார் அவர் அறியாமல் கண்களை மூடுறாரு. அவருடைய சுவாசத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. சுவாச காற்று எப்படி ஆழமாக உடலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வருது அப்படிங்கிறத கவனிக்கிறாரு. சுவாச காற்றோட அவரும் உடலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வர மாதிரி உணர்றாருங்க. அவர் சுவாசத்தை கவனிக்க கவனிக்க சுவாசம் ஸ்லோ டவுன் ஆகுதுங்க. சுவாசம் ஸ்லோ டவுன் ஆகும்போது எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறைந்து தனக்குள்ள அமைதியை குமார் உணர ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அமைதியை குமார் இதற்கு முன்னாடி உணர்ந்ததே கிடையாதுங்க. ஏதோ ஒரு சந்தோஷம் அவருக்குள்ள வர ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் இன்னொரு ஃப்ளைட் மேலே பறக்குது. ரொம்ப அதிகமான சத்தம் வருது. ஆனால் அந்த சத்தம் குமாருக்கு எந்த இடையூறும் பண்ணலைங்க. அந்த நேரத்தில் குமார் தனக்குள்ள பேர் அமைதியை உணர்ந்து சென்டர்டாக இருக்காரு. இந்த மாதிரி சில மணி நேரங்கள் குமார் சுவாசத்தை கவனித்து அவருக்குள்ள அமைதியை உணர்ந்து இருக்காரு.
அப்போ தான் குமாருக்கு ஒரு விஷயம் புரியுதுங்க. இதற்கு முன்னாடி அமைதியும் சந்தோஷமும் வெளி உலகத்தில் இருக்குன்னு குமார் வெவ்வேறு இடங்களுக்கு போய் அந்த அமைதியும் சந்தோஷத்தையும் தேடிக்கிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு குமாருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான புரிதல் வந்ததுங்க. அவர் தேடிட்டு இருந்த அந்த அமைதியும் சந்தோஷமும் வெளியில கிடையாது, அவருக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற மிக முக்கியமான புரிதல் குமாருக்கு அன்னைக்கு கிடைச்சதுங்க. அதுக்கப்புறம் குமார் மெதுவாக அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வராருங்க. தனக்குள்ள அமைதியை உணர்ந்து ஒரு புது மனிதனா அவர் மலையை விட்டு கீழே இறங்கி வராரு. ஏற்கனவே வந்த அந்த காட்டு பகுதிக்குள்ளே வராரு. மிருகங்களுடைய சத்தமெல்லாம் கேட்குது. ஆனால் அதெல்லாம் எந்த ஒரு தாக்கத்தையும் குமாருக்கு ஏற்படுத்தலைங்க. அவர் சுவாசத்தை கவனிச்சுட்டு அவருக்குள்ள அமைதியை உணர்ந்து அந்த காட்டு பகுதியை கடந்து வராரு. அதுக்கப்புறம் குமார் ஏற்கனவே அவர் வந்த பார்க்குக்கு வராரு. அங்கே இளைஞர்கள்லாம் கத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமாருக்கு அந்த இளைஞர்களுடைய அந்த சத்தமெல்லாம் எந்த ஒரு இடையூறையும் கொடுக்கலங்க. குமார் அவருக்குள்ள அமைதியை உணர்ந்து அந்த இடத்த கடந்து வராரு. அடுத்து குமார் அவருடைய வீட்டுக்கு போறாரு. வீட்டில் மனைவி பிள்ளைகளுக்கிடையே சண்டை நடந்துட்டு தாங்க இருக்கு. எல்லாரும் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. குமார் அவருக்குள்ள ஆழமான அமைதியை உணர்ந்ததுனால அந்த விஷயங்கள் எதுவுமே அவருக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக கிடையாதுங்க. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கேயும் அவருக்கு நிறைய சவால்கள் இருக்குங்க. எதையுமே அவர் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கலைங்க. அவர் அடிக்கடி அவருடைய சுவாசத்தை கவனிப்பார். அவருக்குள்ள அமைதியை உணர்வார். அவருக்குள்ள அவருக்கு கிடைச்ச அந்த அமைதி தான் நிரந்தரமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வெளி உலகத்தில் மற்ற விஷயங்களில் அவர் உற்சாகமாக ஈடுபடுவாருங்க. இதனால மன நிம்மதியோட குமார் அவருடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சார். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த சூழ்நிலை அதனுடைய ஆதிக்கத்தை நம்ம மேலே செலுத்துங்க. நம்ம பேக்ரவுண்டில் பயந்து போய் ஒளிஞ்சு இருப்போங்க. சூழ்நிலை கைதியாக நம்ம மாட்டி முழிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் உடனே ரியாக்ட் பண்ணாமல் உங்கள் சுவாசத்தை கவனிங்க. குமார் அதை தான் பண்ணார். நீங்கள் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பித்த உடனே என்ன தெரியுமா நடக்குது? அந்த சவாலான சூழ்நிலை பேக்ரவுண்டுக்கு போயிடுங்க. நீங்கள் ரிலாக்ஸ்டாக விழிப்புணர்வோடு இருக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் சுவாசிக்கலைங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைசக்தி சுவாசிக்குது. நீங்கள் சுவாசத்தை கவனிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இறைசக்தியோட தொடர்பில் இருப்பீங்க. அதனால சவாலான சூழ்நிலைகளை எப்படி கடந்து வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஞானத்தையும் அந்த இறைசக்தி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலை எப்படி வந்ததோ அதே மாதிரி உங்களை விட்டு விலகி போயிடுங்க. இதே மாதிரி மனம் எதிர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது அதற்கு ரியாக்ட் பண்ணாமல் உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் பேக்ரவுண்டுக்கு போயிடுங்க. நீங்கள் ரிலாக்ஸ்டாக விழிப்புணர்வோடு இருப்பீங்க. அந்த எண்ணங்களுக்கு எனர்ஜி கிடைக்காதனால அந்த எண்ணங்கள் எப்படி வந்ததோ அதே மாதிரி அந்த எண்ணங்கள் போயிடுங்க. அதனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், உங்கள் வாழ்க்கையில் சுவாசத்தை அடிக்கடி கவனிக்கணுங்க. இது சவாலான விஷயந்தாங்க. ஆனால் இதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்பெல்லாம் நீங்கள் வந்து சுவாசத்தை கவனிக்கிறீங்களோ அந்த நேரத்தில் அதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணணுங்க, கொண்டாடணும். ஏன்னா நீங்கள் சுவாசத்தை கவனிக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற இறை சக்தியோடு நீங்கள் தொடர்பில் இருக்கீங்க. அது எவ்வளோ உன்னதமான விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஆரம்பத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்கள் மொபைல் ஃபோனில் அலாரம் வச்சுருங்க. அலாரம் அடிக்கும்போது உடனே உங்கள் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிங்க. சுவாசத்தை கவனிக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனோடு நீங்கள் தொடர்பில் இருக்கீங்க அப்படிங்கிற அந்த உற்சாகத்தை கொண்டு வாங்க. நீங்கள் உற்சாகத்தை கொண்டு வரும்போது ஆழ்மனதளவில் அது பாசிட்டிவான மாற்றங்களை ஏற்படுத்துங்க.
அப்புறம் உங்களை அறியாமல் அந்த எக்ஸைட்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு, அடிக்கடி உங்கள் சுவாசத்தை கவனிக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு சவாலான சூழ்நிலைகள் வரும்போது நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? உடனே என் சுவாசத்தை கவனிப்பேங்க. எனக்குள்ளே இருக்கிற இறைவனோட நான் தொடர்பில் இருக்கேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையை என்னால் எளிதாக கடந்து போக முடியுங்க. டிராஃபிக்கில் நீங்கள் வெயிட் பண்ணும்போது, பேங்க்கில் க்யூவில் நிற்கும்போது, இல்லை மற்றவர்களுக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் சுவாசத்தை கவனிக்கலாங்க. அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் சுவாசத்தை கவனிக்கும் போது அந்த நேரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த நேரத்தில் உங்களுக்குள்ள ரொம்ப நிறைவாக உணர ஆரம்பிப்பீங்க. சுவாசத்தை கவனிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோங்க. ஆனால் சுவாசத்தை கவனிக்கிறது நமக்குள்ளே இருக்கிற இறைவனோடு நம்ம தொடர்பு கொள்கிறோம் அப்படிங்கிற அந்த சிந்தனை நமக்கு வந்துருச்சுனாவே ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு உற்சாகம் வந்துருங்க. ஒரு விஷயத்தில் நமக்கு உற்சாகம் வந்துருச்சுனாவே தொடர்ந்து அடிக்கடி அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் உங்கள் சுவாசத்தை கவனித்து உங்கள் வாழ்க்கையை வாழும்போது தொடர்ந்து இறைவனோட நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கிறீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நிகழ்காலத்தில் நிறைவாக உங்கள் வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுங்க. சில நாட்களுக்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுரம் பக்கத்தில் ஜனார்த்தனன் ஐயாவை நான் சந்திச்சேங்க. அவருக்கு 70 வயது. அவர் அங்கே சாலையோரத்தில் ஒரு ஹோட்டல் நடத்துகிறாருங்க. காலை 1 மணி நேரம் மட்டும்தான் அந்த ஹோட்டலுங்க. கிட்டத்தட்ட 28 வருஷமாக அந்த ஹோட்டலை அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரே காலையில் வெள்ளனா எழுந்து உணவை ரெடி பண்ணி கொண்டு வந்து அங்கே விற்கிறாருங்க. இந்த ஹோட்டலை அவர் நடத்துறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, குறைந்த விலையில் ருசியான ஆரோக்கியமான உணவுகளை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதாங்க. மக்களுடைய பசி ஆற்றணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருக்குது.
இது வந்து டிஃபன் சென்டர்னால் மக்களுக்கு ஒரு சேவைக்காண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டு நல்லா சுவையாக கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு ஆரம்பித்தேன்.
அவரை நான் சந்தித்தப்ப எனக்கு பிடித்த விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கண்களில் இருந்த அந்த அமைதியும் சந்தோஷம் தாங்க. அவர் மக்களை சந்திக்கும் போது அவருக்குள்ளே உணர்ந்த அந்த அமைதியும் சந்தோஷத்தையும் மற்றவர்கள்கிட்டையும் அவர் கொடுக்குறாருங்க. அங்கே வந்து போகிற எல்லாருமே சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்ததுங்க. ஜனார்த்தனன் ஐயா அவர் கடைக்கு வர்ற எல்லாருக்கிட்டையுமே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி உணவை பரிமாறுவாங்களோ அந்த மாதிரி தான் உணவை பரிமாறுறாருங்க. அந்த அளவுக்கு அன்பை வெளிப்படுத்துறாரு. ஒருத்தர்கிட்ட கூட அவர் முகம் சுளிச்சு நான் பார்த்ததே கிடையாதுங்க. அதனால தான் மக்கள் அவர் கடைக்கு தேடி வந்து சாப்பிட்றாங்க. அப்போ ஜனார்த்தனன் ஐயா கிட்ட கேட்டேன், எப்படி நீங்கள் உங்களுக்குள்ள அமைதியும் சந்தோஷத்தையும் உணர்ந்து இந்த வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அப்போ என்கிட்ட அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நான் எப்பயும் எனக்குள்ள இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னாருங்க.
இறை நம்பிக்கை இருக்குது. சிவா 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 ராம் ராம் இதே சொல்லிகிட்டே இருப்பேன், மனசுல விட்டு சொல்லியிருப்பேன்.
சரிங்க, எப்பயும் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே. தொடர்ந்து நமக்குள்ள சுவாசத்தை கவனிக்கிறதும் ஒன்று தான், நமக்குள்ள இறைவனுடைய நாமத்தை சொல்றதும் ஒன்று தாங்க. ரெண்டுமே நம்ம விழிப்பு நிலையில இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. நம்ம விழிப்புணர்வோடு நம்ம வாழ்க்கையை வாழும்போது அந்த இறைசக்தி நம்ம வாழ்க்கையை நேர்த்தியாக வழி நடத்துங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கலாங்க. சவாலான சூழ்நிலைகளை கூட நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. ஜனார்த்தன் ஐயா அவருடைய 70வது வயதில் அவருக்குள்ள அமைதியும் சந்தோஷத்தையும் உணர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்க.
எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணாதீங்க. மனம் எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டு வந்தாலும் அதற்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க. அந்த நேரத்தில் உங்கள் சுவாசத்தை கவனிங்க. நீங்கள் சுவாசத்தை கவனிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனோட தொடர்பு கொள்றீங்க. சுவாசத்தை கவனிக்கிறதுங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டுங்க. அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து உங்களுக்குள்ளே சொல்லிட்டு வாங்க. இறை சக்தியோட தொடர்பில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது மன அமைதியாக நீங்கள் வாழ முடியுங்க. அது மட்டும் அல்லாமல் அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. எதற்கும் கலங்காதே, நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும், நான் நிறைவேற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.